நிறைய துளிர் வச்சிருக்கு, புது துளிர் செந்தளிர் நிறைய வந்திருக்கு பாருங்க. உரம் கொடுத்ததுக்கு அப்புறம் என்னென்ன உரம் கொடுத்தோங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த மாதிரி கீழே ஒரு கிளை வந்திருக்கு பாருங்க, புதுசாக ஒரு கிளை வந்திருக்கு, அந்தண்ட ஒரு கிளை வந்திருக்கு, மேலே எல்லாம் நிறைய பக்க கிளைகள்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்க புது தளிரோட. மண்ணை உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். முட்டை ஓடு இந்த பாருங்க, முட்டை ஓடு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் கொடுக்க போகிறோம். மண்ணை கிளறிட்டேன், ஒரு பொடி போட்டுக்கிறோம். அதேமாரி இந்த ரோஜாப்பூ செடிக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டேன் மண்ணை, முட்டை ஓடு போட்டுக்கிறோம். போதும், இந்த அளவு போட்டால் போதும். இப்போ இது கிளறி விட்டுக்கணும் எங்கே பார்த்தாலும்.
ஏற்கனவே நம்ம ரோஜாப்பூ செடியில் நிறைய துளிர்கள் விட்டுருக்கு பாருங்க. இதோ நாங்கள் சொல்கிற உரத்தை ட்ரை பண்ணி உங்கள் செடிக்கும் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடியிலையும் நிறைய பூக்கள் மொட்டுகள் வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.